நைட்டு கீரை சாப்பிடாதீங்க அண்ணா. மற்றதை கூட சாப்பிடுங்க. எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன் அண்ணா. நைட்டு கீரை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க மேக்ஸிமம். அதனால சொல்கிறேன். நாளை லைவில் பார்க்கிறேன் தங்கையே. ஓகே அண்ணா, ஓகே அண்ணா. நன்றி அண்ணா. லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி அண்ணா. இட்லி சாம்பார் நம்ம பழனி தம்பி சொல்கிறாரு. இட்லி சாம்பார் சட்னி சாப்பிட்டு கொண்டு இருக்கிறேன் அக்கா, கண் கலங்கி கொண்டே. ஏனென்றால் சட்னியில் அதானே அக்காவை நினச்சி அழுகிறீங்களோன்னு நினச்சேன். சட்னியில் காரம் அதிகமாக இருக்கு. அம்மா மிளகாய் அதிகமாக போட்டாங்கள் அக்கா. மிளகா ஆமாம், ஏன் அதிகமாக போட்டாங்க மம்மி? ஐயோ மம்மின்ட்டேனே. அம்மா ஏன் போட்டாங்க? அளவாக போட சொல்லுங்க அம்மாவை. சரிங்க சரிங்க சரிங்க. கொஞ்சம் லைட்டாக சர்க்கரையை போட்டுக்கோங்க சரியா? லைட்டாக சட்னியில் நல்லாயிருக்கும். ரவி அண்ணா கொஞ்சம்தான் பரவாயில்லை தங்கையே. ஓகே ஓகே அண்ணா, ஓகே அண்ணா. ரவி அண்ணா, சிஸ்டர் நல்லா இருக்காங்களா? பழனி தம்பி, வீட்டில் அனைவரும் நலமா தம்பி? சாப்பிட்டுட்டே பேசுறீங்க அக்காட்ட. எனக்கு இட்லி சாம்பார் சட்னி. எங்கள் வீட்லேயும் எங்கள் வீட்டில் வந்து தோசை, இட்லி, இது சாம்பார் சட்னி தோசை. என்ன பல்ல கடிக்கிறீங்க? ஏன் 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 ஏன்? ஐயோ ஐயோ, என்னால் முடியலையே, என்னால் முடியலையே. ம். மம்மியா? அது சாரி சொல்லிட்டேனே அப்போதைக்கே. ஐயையோ வந்துருதே. எப்பா நானே எங்கள் மம்மியை மம்மி தான் கூப்பிடுவேன் எங்கள் அம்மாவை. ஐயோ சாரி தம்பி, சாரி தம்பி. வணக்கம் வணக்கம் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். ஏன் ராக்கி வரவில்லை? ராக்கி எல்லா லைவ்லையும் இருக்கிறாப்புல. கேட்டா எனக்கு முடியலக்கா. ஆனால் முடியல தான், உண்மைதான் தம்பிக்கு. ஆ அதோட எல்லா லைவுக்கும் தான் வர்றாப்புல. சரி அக்கா லைவுக்கு வரணுமா இல்லையா? ம்.
இன்னைக்கு காலையில தான் வந்தாப்புல. அம்மா, அம்மா, அம்மாவை உரப்பு கம்மியா போட சொல்லுங்க தம்பி. ஒரு நிமிடம் வெயிட் பண்ணுடா அக்கா, தெம்பா சாப்பிட்டு வந்து கச்சேரி. ஐயையோ ஐயையோ ஐயையோ, ஆரம்பிச்சிட்டாப்லே தம்பி. தம்பி வேணாம் தம்பி, அக்கானால தாங்க முடியாது. திட்டினீங்கன்னா அக்கா அழுதுருவேன். திருப்பி மேலுமா? ஐயையோ. திருப்பியும் பல்ல கடிக்கிறீங்களா? சாப்பிடுங்க, ஃபஸ்ட்டு இட்லி சாப்பிடுங்க. கூல் தம்பி, cool cool. Don't worry, don't வரியா, don't worry. <laughs> Palani தம்பி கூல் கூல் சொல்றாரு நம்ம ஜீவா தம்பி. கூல் பண்ணுங்க தம்பிய. ஆன்னு பாருங்க. எவ்வளோ கோவம் வருது பாருங்க தம்பிக்கு. மம்மின்னு சொல்லிட்டேனா ஐயோ.